ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம். இதில் பார்க்குறது பாருங்கள், எடுத்துக்காட்டுகளில் இடம்பெறும் தெரியாத எண்களை காணுது. இப்போது ஒரு எண்ணை விட்டுட்டு இருப்பாங்க நடுவில், அந்த எண்ணை அந்த இடத்துல என்ன வரும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இது பார்த்திங்கன்னா இவற்றை முயல்க பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்பதில் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இவற்றை முயல்க கட்டம் மேலே ஒன்று கீழே ஒன்று. இது ரெண்டாவது கட்டம் கீழே இருக்கிறது பார்ட் டூன்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். தெரியாதவற்றை கண்டுபிடி, எது தெரியலையோ அது கண்டுபிடின்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஷின் வாங்க, முப்பத்தி ஏழு கூட்டல் நாற்பத்தி மூணு is equal to நாற்பத்தி மூணு கூட்டல் இந்த சைடு என்ன வரும், இது பரிமாற்று பண்புல சொல்லியிருக்கோம். அப்போ ஒரே ஆன்சர் தான் வரும். இது முப்பத்தி ஏழு அங்கே டைரெக்டாக அப்படியே வரும், பரிமாற்று பண்பு. அடுத்தது பாருங்கள், இது ப்ராக்கெட்டில் கொடுத்துக்குறாங்க, இருபத்தி ரெண்டு கூட்டல் பத்து கூட்டல் பதினஞ்சு, இது சேர்ப்பு பண்புல சொல்லியிருக்காங்களா, அதனால சேர்ப்பு பண்ணால் ப்ராக்கெட் மாறி வரும். அதனால பாருங்கள், இங்கே பத்து பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும், ப்ராக்கெட் மட்டும் தான் இதில் மாறும், நம்பர்ஸ் அப்படியே தான் வரும். அதனால இங்கே இருபத்தி ரெண்டு ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு இங்கே கொடுத்துக்கிறதுனால அடுத்ததில் வந்து அந்த சைடு வரும், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷினு, ஏழு பெருக்கல் நாற்பத்தி ஆறுனா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எனில், இதே நாற்பத்தி ஆறு பெருக்கல் ஏழுனா பெருக்கல்னா அதே ஆன்சர் தான் வரும், மாறாது. அதனால இதுக்கும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டே வரும் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இது.